ஜார்ஜ் முல்லர் எவ்ரி டிசம்பர் இவருடைய புத்தகத்தை நான் எடுப்பேன். வேதத்தை படிச்சு ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு பெரிய விசுவாசம் ஒன்று வரும், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இவர் மூன்று அனாதை ஆர்ஃபனேஜ் என்ன பண்ணியிருக்காரு, வாடகை வாங்கியிருக்காரு. இப்போ மூன்றுக்கும் என்ன பண்ணணும்னா வாடகை கட்டணும். இவருக்கு பணமே வரல. பணமே வராதப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாரு, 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 பணம் வரவே இல்லை, உள்ள உடஞ்சு போகிறாரு. அப்பதான் ஆண்டவர் ஒன்று கற்றுக் கொடுத்தாரா, நான் ஏற்கனவே உன்னிடத்துல கொஞ்சம் காசு கொடுத்தேன், அதை நீ கொஞ்சம் கூட சேமிச்சு வைக்காம என்ன பண்ண, செலவு நீ செஞ்சிருக்கிற. இந்த பாடுகளுக்குள்ளாக ஏன் கொண்டு போறேன்னா, எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வரும்போது நீ செலவு பண்ணக்கூடாது, கொஞ்சமாச்சும் என்ன பண்ணணும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீ சேர்த்து வைக்கணும். அந்த பாதையில நான் கொண்டு போகிற போது புரிந்த ஆண்டவருக்கு சொன்னார், சாரி லார்ட், இனிமேல் நீங்க கொடுக்கறதுல நான் உண்மையா இருப்பேன். அந்த நேரத்தில் கர்த்தர் உதவி செஞ்சார். இப்போ மறு மாசம் வந்துச்சு, சுத்தமா என்ன இல்லை, பணம் இல்லை, தேவைகள் எல்லாம் போச்சு, எல்லாம் இருந்த காசு கூட என்ன ஆயிடுச்சு, இப்போ சேமிச்சு வச்ச காசு கூட இல்லாம போயிடுச்சு. இப்போ சொன்னார், ஆண்டவரே சேமிச்சு வச்ச காசு கூட ஒண்ணுமே இல்லை, இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு, நான் என்ன செய்வேன், இப்போ வாடகை கட்டணும். நிர்ணயிக்கப்பட்ட வாடகை வாங்கக்கூடிய அந்த நபர் அந்த நேரத்துக்கு வந்தாங்க, வாடகை காசு இல்லை. ஜார்ஜ் முல்லர் இப்போ ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறார், ஆண்டவரே உம்மை நம்பி வந்தேன், இந்த பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு நான் வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா ஓனர் என்ன பண்ணுவான், வேற யாருக்குன்னா கொடுத்துருவான், எனக்கு உதவி செய்யுங்க போதோ பக்கத்து வீட்டில் யாரும் புதுசா வந்திருக்காங்க சார். என்னவா புதுசா வந்து உங்க ஒரு பண்டலை கொண்டு வந்தாங்களாம். கொண்டு வந்தா இவங்க family க்கு வேண்டிய gift இருக்கான். இவர் சந்தோஷமா அந்த கிஃப்டை வாங்கி, அதுலேயே ஒரு துக்கம், என்ன சாமி பண்றது, கவரை பிரிச்சு பார்த்தா அதுல ஒரு கவர் காணிக்க இருக்கான். என்னன்னு பிரிச்சு பார்த்தா அந்த மாதத்துக்கு வேண்டிய அந்த ரெண்ட் அந்த கவர்ல இருந்திருக்கு. That's why our God is faithful.